கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் பிரதிமேயரான அசாத் சாலி நேற்று பெருந்திரளான மக்களுடன் அலரி மாளிகைக்கு சென்று ஜனாதிபதியை சந்தித்தார். அங்கு மக்கள் சந்திப்பொன்று இடம்பெற்றதுடன் அதற்கு வருகை தந்த ஜனாதிபதியை அசாத் சாலி வரவேற்றார்.
தொடர்ந்து ஏனைய சமூகங்களின்.
සිංහල ජනතාවට, මුස්ලිම් ජනතාවට නැගෙනහිර මාවිල්ආරුව වහලා
மாவிலாறு மூடப்பட்ட போது சிங்கள முஸ்லிம் மக்களின் வயல் நிலங்கள் பாழடைந்தமை காரணமாக மாவிலாறு அணையை திறந்துவிடுமாறு இராணுவத்தினருக்கு நான் குறிப்பிட்டேன். தமிழீழ விடுதலை புலிகள் எங்களுடன் மோத ஆரம்பித்தனர். நாங்கள் யுத்தத்தை நிறைவு செய்தது மாத்திரமே. ஐக்கிய தேசிய கட்சியை நான் வாங்கியுள்ளேனாம். உண்மையில் என்னிடம் வைராக்கியம் இல்லை. அனைத்து அரசியல் கட்சிகளும் இருக்கின்றன, ஐக்கிய தேசிய கட்சி மாத்திரம் இல்லை. அதனால் எனக்கு என்ன பிரச்சனை உள்ளது? பதினெட்டு லட்சம் பேர் எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்துள்ளனர். உங்களுக்காக என்னால் நிறைவேற்றப்பட வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுவது மாத்திரமே இன்று எனக்குள்ளது.
අද මට තියෙන්නේ ඔබ වෙනුවෙන් මගෙන් විය යුතු යුතුයකම ඉටු කරන්න විතරයි.
අද.